வீட்டிலையே ஈஸியாக டெசிகேட்டட் கோகோனட் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். கடையில் வாங்கினோம்னா ரேட் அதிகமாக இருக்கும். அது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஃப்ரெஷ்ஷாக வந்து தேங்காய் உடச்சிக்கணும். இதில் வந்து இந்த மாதிரி சின்ன பீஸாக எடுத்துகிட்டு பின்னாடி இருக்க அந்த ப்ரௌன் கலர் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து சீவி எடுத்துடணும். இந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கணும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாத் வச்சு ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துடணும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணிட்டு மிக்சி ஜாரில் மாற்றி பல்ஸ் மோடில் விட்டு எடுக்கணும். தண்ணி எல்லாம் ஊற்றக்கூடாது. பல்ஸ் மோடில் விட்டு எடுக்கும்போது இந்த மாதிரி தேங்காய் வந்து துருவின மாதிரி கிடைக்கும். இப்போ கடாய் சூடானதும் நம்ம துருவி வச்சு தேங்காய் சேர்த்திக்கலாம். தேங்காய் சேர்த்திட்டு சிம் ஃப்ளேம்லேயே வதக்கி விடணும். அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும், கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். இதில் இருக்க ஈரப்பதமெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கி விடணும். ஃபஸ்ட்டு தேங்காய் பூ சேர்க்கும் போது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர்ற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். இதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ஆறுனது ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வந்து போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போ தேவைப்படுதோ அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக முத்துன காயாக எடுத்துக்கோங்க. எனக்கு இது செய்யறதுக்கு வந்து 20 மினிட்ஸ் ஆச்சு. என்ன ஸ்வீட் செய்யலாம்னு சொல்லி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.